Welcome viewers. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வர்ற எல்லா இந்த வீடியோக்களுமே ஃபுல்லாக அமானுஷ்யத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும். எந்தெந்த ஊரில் எந்தெந்த கிராமத்தில் என்னென்ன அமானுஷ்யங்கள் இருக்குது, உண்மையெல்லாம் நடந்ததா, மக்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் அதை வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க யாராலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேசத்தில் பாவ்ரா கிராமத்தில் ராஜ் கபூர் அப்படின்னு ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் சுனில் ராஜ்குமார். அவர் நல்ல படிப்பெல்லாம் வெளியூரில் படித்து முடிச்சுட்டு அவர் சொந்த ஊர் திரும்பி வந்து அவர்கிட்ட தான் தந்தைக்கிட்ட வந்து தான் ஒரு பொண்ணை வந்து காதலிப்பதாகவும் அவங்க வேற ஜாதி வேற மதத்தை சேர்ந்தவர்னும் அவங்ககிட்ட அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவும் அந்த மேரேஜுக்கு லவ்வுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அவரும் சம அது தன்னுடைய மனப்பூர்வ சம்மதத்தை தெரிவிச்சிருக்காரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மேரேஜ் அந்த ஊர்லேயே மிகவும் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. ஏன்னா சுனில் ராஜ்குமாருங்கிறவன் நல்ல வசதியான குடும்பத்தை சேர்த்தவன். அவர் காதலித்த வந்து கிறிஸ்தவ பெண் ஒரு சுமாரான வசதி, ஒரு ஆவரேஜான வசதியில் உள்ள பெண். இருந்தாலும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் மகன் ஆசைப்படுறான்னு சொல்லி அந்த மேரேஜுக்கு சம்மதிச்சிருக்காரு. ஊரறிய கோலாகலமாக அந்த மேரேஜ் நடந்து முடிஞ்சுது. சுனில் ராஜ்குமாரின் அவங்க குடும்ப வழக்கப்படி மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அப்பா கூடயோ தான் அப்பா வீட்லேயோ வசிக்கக்கூடாது. அதை அவங்க வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்க. தான் சொந்த காலில் நின்று தான் முன்னேறணும், அப்பாவுடைய சொத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. சரின்னு சொல்லி இவர் அப்பா இருக்கிற ஊரை விட்டு கொஞ்சம் தொலை தூரத்துல பாவ்ராவில இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த இதில் அந்த கிராமம் பேர் வந்து கொட்டாங்கிப்பட்டி அப்படிங்கிற மாதிரி ஊர். அந்த ஊர்ல இவர் வந்து ஒரு வீடு வாடகைக்கு ரெண்டுக்கு எடுத்துட்டு அங்கே தான் மனைவியோட குடியேறாரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுனில் ராஜ்குமாருடைய திருமண வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. காலங்கள் போக போக இவங்களுக்குள்ள நைட்டில் ஒரு அமானுஷ்ய, நைட்டில் அந்த வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரியும் இவங்களுக்கு போன புதுசுல அதை பற்றி தெரியல. ஆனால் அவங்களுக்கு நாட்கள் ஓட ஓட ஃபர்ஸ்ட் சுனில் ராஜ்குமாருக்கு தெரியுது, அதுக்கு பிறகு அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க, ஏங்க இந்த வீட்டில் நைட் ஆனால் ஒரு மாதிரி துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லி. அப்போ பக்கத்தில் ஏதாவது செத்து கிடக்கும் அந்த மாதிரி இதில் அவங்க அதை வந்து கண்டுக்கல, அதை வந்து கடந்து போகிறாங்க. ஆனால் நாட்கள் போக போக என்ன ஆகுதுன்னா சுனில் ராஜ்குமார் தூக்கத்திலே எந்திரிச்சு நடக்கிறாரு. அது அவர் மனைவிக்கு போக போக தெரியுது. தன்னுடைய கணவர் ஏன் இப்படி தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கான்னு அவர்கிட்ட வந்து காலையில கேட்குறாங்க. அதுக்கு அவர் இல்லையே, நான் எங்க நடந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிறார். ஆனா இதே இது போக போக ஆஹ் அதனுடைய இதுகள் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஆஹ் இவருக்கு வந்து கெட்ட சொப்பனம் வர்றது, தான் மனைவிக்கு வந்து கெட்ட சொப்பனங்கள் வர்றது, இந்த மாதிரி இருக்கு. ஒரு டைம் சுனில் ராஜ்குமார் தூக்கத்திலே இதே மாதிரி நடந்து ரோட்டில் பித்து பிடிச்சி போன மாதிரி ஒரு கார்ல அடிபட்டுறாரு. அடிபட்டு வலது கையில எலும்பு முறிவு ஏற்பட்டு அவரு ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டார். ஆனா தான் மனைவி கா நைட்டு பூரா சுனில் ராஜ்குமார் தான் தன்னுடைய கணவன் தான் பக்கத்துல படுத்திருக்கான் அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி எனக்கு சொப்பனங்கள் வந்துச்சு, இதா இருந்துச்சு, எனக்கு அப்படி ஒரு ஆள் தொங்குற மாதிரி, தூக்கில தொங்குற மாதிரி, என்னையும் வாவான்னு கூப்பிடுற மாதிரி அப்படி ஒரு சொப்பனம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா காலையில முழிச்சு பார்த்தா தான் தெரியுது, அவர் நைட்டு சொல்லிட்டு படுத்துட்டா காலையில முழிச்சு பார்க்கும்போது தன் கணவர் பக்கத்துல இல்லை. அக்கம் பக்கத்துல விசாரிச்சு அவங்க வந்து பக்கத்துல உள்ளவங்கன்னு சொல்றாங்க, உன் வீட்டுக்காரருக்கு நைட் டைம்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஜிஹெச்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ ஆஸ்பத்திரியில போய் பார்த்து அவங்க குணமாகி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அவர் தான் அவர் வந்து அவ தன் ஹஸ்பண்ட்ட சொல்றான், இந்த மாதிரி நைட்டு நான் உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருந்தேன், கனவு வந்துச்சு இந்த மாதிரி சொல்லி அப்படின்னு சொல்லும்போது அவர், நான் வீட்லயே இல்லையே, நான் வெளியெல்லாம் அடிபட்டு இருந்தேன், நான் எப்படி அங்க வெளியே போனேன்னே எனக்கு தெரில அப்படின்னு. அப்போ அவளுக்கு யோசனை வருது, அப்போ கணவன் ரூபத்தில் என் கூட இருந்து பேசுனது யாரு அப்படின்னு டவுட். அதுக்கு பிறகு அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க. பக்கத்துல அவங்க வீட்டு வந்து கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு சர்ச் உண்டு. அந்த வந்து சர்ச்சு ஃபாதர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வீட்டு இப்படி நைட் நைட் இந்த மாதிரி இது வருது, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில, நீங்க வந்து கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் பார்த்து நான் வாரேன்னு சொல்லி வந்து வீட்டில் வந்து ஜபம் பண்றாரு. ஜபம் பண்ணும்போது அவர் அவருக்கு தெரியுது இந்த வீட்டுல ஒருத்தன் தூக்கு போட்டு இறந்துருக்கான் அப்படின்னு சொல்லி. உடனே இவங்களை கூப்பிட்டு தனியா வச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு வீட்டுல ஆத்மா இருக்கு, நீங்க இங்க இருந்து வேற வீட்டுக்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு இவர் சொல்றது கண் உண்மைதான் சொல்றாரா பொய் சொல்றாரா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல உள்ளவங்ககிட்ட எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்போ சொல்றாங்க, ஆமா இதுல வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் தூக்கு மாட்டி இறந்துட்டான், இந்த வீட்டுக்கு யாருமே வாடகைக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு இவங்க வீட்டுக்காரங்கிட்ட போய் இது பண்ணி கேட்காங்க. வீட்டுக்காரர் ஃபர்ஸ்ட் இல்லவே இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆமா அந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இல்லை என்னுடைய அஞ்சு வருஷமா அந்த வீட்டுல ஆட்களே வராம இருந்துச்சு அதுக்காக தான் நான் இந்த உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து குறைச்சி கொடுத்தா கூட தான் எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லி தான் அந்த வீட்டை இது பண்ணேன். இதில் வந்து ஒரு பையன் இருந்தான், ஒரு இருபத்தஞ்சு வயசு மதிக்கிறதுக்கு ஒரு பையன், என்ன என்ன பிரச்சனைன்னு தெரில, தூக்கு மாட்டி இறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க அந்த வீட்டுக்குள்ள பூஜையெல்லாம் பண்ணி இவங்க அந்த வேற வீடுக்கு மாறிடுறாங்க. அதுக்கப்புறம்னா அதாவது இதுல இருந்து நமக்கு வந்து என்ன இதாகுது அப்படின்னா, உங்களுக்கு எந்த பொருளும் மலிவா கிடைச்சிது, விலை கம்மியா கிடைக்குது அப்படின்னா கூட தெரியாத இடத்திற்கு போனாலும் அந்த இதை விட ஒரு வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டோட இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி யார் இருந்தா, என்ன நடந்துச்சு, அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்து ஊரில் என்ன அமானுஷ்யங்கள் நடந்தாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இதில் கொடுக்குறேன், இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இதுக்கு நீங்கள் வந்து வாய்ஸாவோ டெக்ஸ்டாவோ நீங்கள் அனுப்புங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.